அன்பு நண்பர்களே வணக்கம். இது மின்னல் கலைக்கூடத்தின் மீ மு செய்திகள் நேரம். இன்று 15/7/2024 திங்கட்கிழமை. மிக முக்கிய செய்திகள் ஐந்தினை நாம் இங்கு பார்ப்போம். அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் பரப்புரையில் ஈடுபட்டிருந்த போது துப்பாக்கியால் சுடப்பட்டார். துப்பாக்கி குண்டு அவரது காதை உரசி சென்று காயம் ஏற்படுத்தியிருக்கிறது. நல்வாய்ப்பாக ட்ரம்ப் உயிர் தப்பியுள்ளார். நிகழ்வின் போது ஒருவர் உயிரிழந்தார், இருவர் காயமடைந்துள்ளனர். துப்பாக்கியால் சுட்ட ஜேம்ஸ் என்ற 20 வயது நபர் காவல்துறையினரால் சுட்டுக் கொல்லப்பட்டிருக்கின்றார். தமிழகத்துக்கு தினமும் 1 TMC Kaveri நீர் திறந்துவிட முடியாது. அதற்கு பதிலாக வினாடிக்கு 8000 கன அடி நீர் திறந்து விடுவோம் என கர்நாடக அனைத்து கட்சி கூட்டம் முடிவு செய்துள்ளது. பகுஜன் சமாஜ் கட்சியின் தமிழக தலைவர் ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் கைதான ரவுடி திருவேங்கடம் தப்பி ஓடி காவலர்களை நாட்டு துப்பாக்கியால் சுட முயன்ற போது காவல்துறையினரால் சுட்டுக் கொல்லப்பட்டார். கைதானவர் சுடப்பட்டது சந்தேகத்தை எழுப்புவதாக அதிமுக தரப்பில் அதிருப்தி தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்திய பிரதமர் மோடியை எக்ஸ் தளத்தில் பின்தொடர்வோர் தொகை 10 கோடியை நிறைவு செய்துள்ளது. இது உலக அளவில் முதலிடமாகும். அடுத்து அமெரிக்க அதிபர் ஜோ பைடனை 3 கோடியே 80 லட்சம் பேரும், அவரை அடுத்து துருக்கி அதிபர் எர்டோகனை 2 கோடியே 10 லட்சம் பேரும் பின்தொடர்ந்து வருகின்றனர். திருப்பத்தூர் மாவட்டம் நாட்ராம்பள்ளி அருகே கத்தரிமேடு பகுதியில் 20க்கும் மேற்பட்ட கற்கருவிகள் கண்டறியப்பட்டுள்ளன.
10,000 ஆண்டுகள் முதல் 1,00,000 ஆண்டுகள் வரையிலான பழங்கற்கால மனிதர்கள் வாழ்ந்ததற்கு சான்று பகர்கின்றன இந்த கற்கருவிகள் என்று ஆய்வாளர்கள் தரப்பில் கூறப்பட்டுள்ளது. நன்றி, வணக்கம்.